சொந்தம் எது சொந்தம்?
Wow, hi Gowri, எப்படியா இருக்க? என்னாலே நம்ப முடியல. You playing so well. I feel so happy.
யார் நீ? ஆ, எங்க வந்த? Please go.
Gowri, என்னையா யாருன்னு கேக்குற?
என்னையா அண்ணா? நீ என்ன குவீன் எலிசபெத்தா இல்ல கிளியோபாட்ராவா? எனக்கு ஆக்சிடென்ட் ஆன உடனே என்னை தூக்கி எறிஞ்சிட்டு அலட்சியப்படுத்திட்டு இப்போ எந்த முகத்தோட என்னை பார்க்க வந்த? Please get lost. I don't want to see you again.
ஏய், ஆக்சுவலா என்னாச்சு தெரியுமா?
Please leave. I don't want to see you again. Marker,
Sir.
take her out. இல்லைன்னா நான் இங்கிருந்து வெளில போயிட சொல்லிட்டேன்.
மேடம் வாங்க ப்ளீஸ்.
என்ன கௌரி?
சாரிடா, நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம்.
It's okay, cool down.
தடிய பெரிய இவன் நினைப்பு. என்ன பார்த்து யாருன்னு கேட்டானே?
என்னடி உனக்கு நீயே பேசிட்டு வர்ற, என்ன விஷயம்?
மம்மி, நான் இன்னைக்கு கௌரிய பார்த்தேன்.
டென்னிஸ் கோர்ட்ல பார்த்தேம்மா, பழைய கௌரியா எவ்வளவு கியூட்டா இருந்தா தெரியுமா? என்னாலேயே நம்ப முடியல. அவனை விஷ் பண்ணலான்னு போனா என்னையே வெளில போன்னு திட்டி அமிச்சிட்டான். அவன் நல்லா ஆயிட்டான்னு தெரிஞ்சு எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்தது தெரியுமா?
எழுந்து நடக்க முடியாம இருந்தவன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கான்னா அதுக்கு அகிலாதாம்மா காரணம். களிமண்ணா இருந்த கௌரிய ரொம்ப கஷ்டப்பட்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வந்ததே அகிலாதாம்மா.
ஈவினிங் கௌரி வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
எதுக்குடி அங்க போற? மறுபடியும் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணவா?
இதுல என்ன இருக்கு மம்மி? நான் ஜானகி ஆண்டி தானே பார்க்க போறேன்.
நீ அங்க போக கூடாது. இதுக்காக தான் அமெரிக்கால இருந்து வந்தியா? உன்னால அந்த வீட்டுல எந்த குழப்பமும் வர வேண்டாம்.
ஏன் மம்மி, நான் ஏன் போக கூடாது? என்னைக்கு இருந்தாலும் கௌரி என்னோட லவர் தானே.
நீ சொல்றதெல்லாம் சரி, அது கௌரிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்ப கௌரி அகிலாவோட புருஷன், அத மறந்துடாத.
என்ன மம்மி இது? அகிலாவுக்கு கௌரியை விட்டு கொடுத்ததே நான் தானே. இப்ப நான் திரும்பி வாங்கி போறேன். That's all.
கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் இது ஒண்ணும் விளையாட்டு பொருள் இல்லடி, வாழ்க்கை. அதுல விளையாடாத. உன் பழைய கதையெல்லாம் மறந்துட்டு பேசுறியா? உன் சின்ன புத்தியால அந்த கௌரிய மிரட்டி கல்யாணத்துக்கு அவசரப்படுத்தின. அவனுக்கு ஆக்சிடென்ட் நடந்து ஆஸ்பத்திரியில கிடந்தப்போ ஒரே ஒரு முறை வந்து பார்த்தா போதும்னு அந்த சிவசங்கரன் பிள்ளை வந்து கெஞ்சும் போது, சாரி நான் அமெரிக்காவுக்கு போகணும்னு சொல்லிட்டு போனீங்க. அப்ப எங்கடி போச்சு உன் லவ்? ஆ, உன் பேச்ச கேட்டு நாங்களும் அவர்கிட்ட தவறா நடந்துகிட்டோம்.
என்னது, சிவசங்கரன் அங்கிள் என்ன பார்க்க வந்தாரா? இப்பதான் அவர் உயிரோட இல்லையே, நான் என்ன வேணாலும் பேசலாம்.
வேண்டாம் வர்ஷா, வேண்டாம். மம்மி சொல்றத கேளு. நீ செய்ய போற காரியம் தவறான விளைவுகளை ஏற்படுத்தும்.
என்ன மம்மி இது, பழைய சென்டிமெண்ட்லாம் பேசி என்ன பயமுறுத்துற?
வர்ஷா, அகிலா தங்கமான பொண்ணு, உன்னோட ஃப்ரெண்டு. அவளுக்கு ஏதாவது துரோகம் பண்ண நினைச்ச அந்த தெய்வமே மன்னிக்காது, சொல்லிட்டேன்.
நீ எங்களுக்கு என்ன பண்ணாலும் நாங்க பொறுத்துப்போம். ஆனா அந்த அகிலாவுக்கு ஏதாவது நடந்தது நாங்க பொறுத்துக்க மாட்டோம்.
Oh my God, stupid sentiments. India இன்னும் மாறவே இல்லை.
எம்மா எம்மாடே,
என்ன பால்காரர,
வீட்டாண்டா போய் ரெண்டு நாளாச்சேம்மா, போயிட்டு வரட்டான்.
ராத்திரில இருந்து அந்த பசுமாடு கத்திக்கிட்டே இருக்கு.
அது வவுத்துலேயே குட்டி செத்து போச்சுல்ல, அதாம்மா கத்தினுக்குது.
அது கத்தாம இருக்கிறதுக்கு வழியே இல்லையா?
என்னம்மா பண்றது, மனுஷனா இருந்தாலும் மிருகமா இருந்தாலும் தாய் பாசம் என்பது ஒண்ணுதானம்மா. குட்டி இந்த சோகத்துல கத்தினுக்குது, தொண்டையில தண்ணி இருக்கிறவங்களும் கத்த போகுது, அப்பாலே கம்முன்னு கிடக்க போதுமா. ஆ.
கல்யாணி குட்டி செத்து போச்சா? எப்போ? ஐயோ பாவம், அது அழுமே. கல்யாணி ஏதாவது சாப்பிட்டுச்சா இல்லையா?
Akila, நீ உள்ள போ.
ஆ, அது கல்யாணி குட்டி செத்து போச்சா?
ஆமா, செத்து போச்சு.
அது செத்து போயிருக்காது, நீங்க தான் கொண்டு எங்கேயோ விட்டுருப்பீங்க.
சும்மா இரு. நீ போயா,
ஏய், இப்படிதான் என் குழந்தை கூட செத்து போச்சுன்னு ஏன் சொல்லிட்டு வரேன்.
நீ போயா. யார்கிட்ட சொல்ல போற? அவன் போயிட்டான் வா.
ஏ இப்படிதான் சொல்லிட்டு வரேன்.
அடே,
இப்படிதான் கல்யாணி குட்டி இல்ல என் குழந்தை கூட சொல்லிட்டு கல்யாணி குட்டி செத்து போச்சு, அது நான் இங்க சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன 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 கதை சொல்ல போற? ஆமா, கல்யாணி குட்டி செத்து தான் போச்சு. யார்கிட்ட போய் சொல்றேன்னு சொல்றேன்ல, போ.
ஐயோ ஐயோ பாவம்,
என்ன பாவம்?
என் குழந்தை கூட இப்படிதான் இது.
கடை சும்மா இங்க உட்காரு. வெளியே வந்து என்ன பாரு உன்னை.
இல்ல என் குழந்தை என் குழந்தை கூட இப்படிதான் கல்யாணி குட்டிமா. ஐயோ ஏய்.
Watchman, watchman, யோ வாட்ச்மேன்,
சார்.
எங்கயா போய் தொலைஞ்ச? கத்துறது உன் காதுல வேலையா? தூங்கிட்டு இருந்தியா?
ஐயா தூங்கலையா, முழிச்சிட்டு தான் இருந்தேன்
என்னத்த மோஞ்சிக்கிட்டு இருந்தானோ. சரி, சின்னம்மா எங்க?
ஐயா.
யோ Akila பாத்தியாயா?
இல்லைங்க ஐயா.
போய் தேடியா.
சரிங்க.
ச்சே, இந்த நேரத்துல இந்த பைத்தியக்காரி எங்க போய் தொலைஞ்சிருப்பா?
கல்யாணி, கல்யாணி, என் குட்டி செத்து போச்சாமே. என் அருண் கூட செத்து போனதா போய் சொல்றாங்க. கல்யாணி, நீ பாவம். கல்யாணி அழாத, என் குட்டி செத்து போச்சு இல்ல?
Akila, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? மாட்டு தொழுவத்துல உட்காந்து மாடு கூட பேசிட்டு இருக்க.
கல்யாணி குட்டி செத்து போச்சு.
என்ன கல்யாணி, என்ன குட்டி? வா,
அது பாவம் அழுது.
அத போய் பாவம் சொல்லிட்டு இருக்கிய. நான் பாவம் இல்லையா? கொட்டுற மேல நினைஞ்சு வந்திருக்கேன்ல, வா.
இல்ல இல்ல விடுங்க.
சொல்றத கேளு, வா.
கல் கல்யாணி குட்டி செத்து போச்சு.
Akila வரியா இல்லையா இப்போ? வா வா.
அது அது பாவம்.
வாடி. என்ன கல்யாணி, என்ன பாவம், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல?
என்னடா என்ன இதெல்லாம்?
இவ பண்ண வேலை என்னன்னு தெரியுமாமா உங்களுக்கு? நடு ராத்திரியில கொட்டுற மழையில மாட்டு தொழுத்துல உட்காந்து மாடு கூட ஏதோ பெணாத்திட்டு இருக்காமா. கல்யாணியா கல்யாணி செத்து போச்சா. ச்சே, என்னமா பண்றது இவளை வச்சுக்கிட்டு?
சரி, நீ போய் தலையை துவைச்சிட்டு போய் படுப்போ, நான் அவளை பாத்துக்கிறேன்.
தலைவிதி தலைவிதி நாயை யாருமா மாத்த முடியும்? ஒழுங்கா பாடி போய். இன்னொரு வாட்டி மாட்டு தொழுத்துல போன கொன்னுடுவேன் ராஸ்கல்.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன், நீ போ, போய் முதல்ல ட்ரெஸ் மாத்து போ.
பாவம் கல்யாணி, அது குட்டி.
சும்மாரே. வித்யா, எப்படி இருக்கே?
ம், நல்லா இருக்கேம்மா.
எப்படிடா இருக்கே? ஆமா, என்ன நீ மட்டும் வந்திருக்க? உங்க வீட்டுக்காரர் வரல?
ஏம்மா, அவர் இல்லாம நான் எப்படிம்மா இந்த குழந்தைய தூக்கின்னு வர்றது?
உட்காரு.
அவர் ஏதோ மெட்ராஸ்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னாரு, அப்படியே குழந்தைக்கு தடுப்பூசி போடணும், அதனால நானும் அவர் கூடயே வந்துட்டேன்.
ம், எப்போ குழந்தைக்கு ஊசி போடணும்?
காலையில அவர் கூட வரும்போது ஊசி போட்டாச்சுமா.
போட்டாச்சா?
அவர் வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னாரு.
ஆ,
சரி, அது மட்டும் அம்மா வீட்டுல இருக்கேன்னு விட்டு போனாரு.
இதை பாரு, குழந்தைக்கு ஊசி போட்டிருக்கிறதுனால ஜுரம் வரும். குழந்தைய யாருக்கிட்டையும் அனாவசியமாக கொடுக்காத, Akila கிட்ட கொடுக்கவே கொடுக்காத.
அம்மா, அகிலானிக்கு இப்ப எப்படிமா இருக்கு? நீங்க போன்ல சொன்னதுல இருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
என்ன பண்றது, எல்லாம் அவங்க அவங்க செய்யற பாவ வினைகள் தான். அவ குழந்தை இறந்ததுல இருந்து அவ சரியாவே இல்லை. அவளா சத்தம் போடுறா, அவளா பேசிக்கிறா, அவளா சிரிச்சுக்கிறா. அவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி, இதெல்லாம் உனக்கு எதுக்கு? குழந்தை எடுத்துட்டு போய் நீ ரூம்ல ரெஸ்ட் எடு. பார்த்து போ, ஜாக்கிரதை
அச்சச்சோ அச்சச்சோ.
போ.
அம்மா, அம்மா, குழந்தைய பாத்தியாம்மா?
குழந்தையா உன் பக்கம் தானே படுத்துட்டு இருந்தா?
என் பக்கம் தான் படுத்துட்டு இருந்தா, எழுந்து பார்த்தா காணோம். சரி, நீ எடுத்துட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன்.
நான் அந்த பக்கமே வரலையேடி.
நல்ல பார்வதியா, வேலைக்காரங்க யாரை தூக்கி வச்சிருக்க போறாங்க. அம்மணி
அவங்க தான் யாருமே இல்லையேப்பா, எல்லாம் வெளியே போயிட்டாங்களே. இந்த Akila எங்க?
அண்ணி ரூம்ல பார்த்தா அண்ணி இல்ல.
இன்னும் உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. வர வர ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கேன். அவகிட்டயும் குழந்தை கொடுக்காதுன்னு சொன்னேன்ல, இப்ப அவளையும் காணும் குழந்தையும் காணும். போடா, போய் அந்த பக்கம் எங்கேயா தேடு.
இப்ப என்ன பண்றது?
வா, பேசிட்டே இருக்காதீங்க, ஏந்திரி பாத்து.
வித்யா, வித்யா, சீக்கிரமா வாங்க.
என்னம்மா? ஆ,
அங்க பாரு,
ஐயோ அண்ணா, அம்மா பயமா இருக்குமா?
என்ன?
அங்க பாருடா.
My God, என்ன இன்னும் பார்த்துட்டே இருக்கீங்க? குழந்தை ஏதாவது செஞ்சிட போறா.
ஜாலியா இருக்குல்ல? அழக்கூடாது, ஜாலியா இருக்கு, அழக்கூடாது.
Akila என்ன பண்ற நீ? நில்லு, நில்லு, ஓடாத, நில்லு, நில்லு. என்ன பண்ணிட்டு இருக்க? குழந்தை கூட எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. வித்யா ஓடு, உள்ள ஓடு, உள்ள ஓடு. என்ன நினைச்சிருக்க நீ மனசுல? வித்யாவோட குழந்தை சாடிச்சிருக்க நீ. ராஸ்கல், நில்லுங்க. என்ன கொஞ்சம் அறிவு இருக்கா அவனுக்கு? பாருங்க, குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அம்மா, இவளை இப்படியே சும்மா விட்டா குழந்தைக்கு தான் ஆபத்து. வாங்க வாங்க வித்யா, குழந்தைக்கு உள்ள வா, வா, வாங்க, வாடிங்க, வாங்க, போடி. என்ன நிம்மதி இருக்க விட மாட்டேன் நீ? கொஞ்சம் இருந்தா வித்யாவோட குழந்தைய கொன்னு இருப்பிய.
நான் பண்ண மாட்டேன், போகாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
விடுங்க. மாட்டி உள்ள போய் உட்கார்ந்து மாடு கூட பேசிட்டு இருக்க நீ. என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? இல்ல எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கணும் உன்னால? என்ன நினைச்சிருக்க நீ மனசுல? இதே ரோதனையா போச்சு கூட. கடைங்க வாங்க, வா. இருபத்தி நாலு நேரம் இங்க கடை. அப்பதான் அப்பதான் உனக்கு இங்க புத்தி வரும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்கு. நான் செய்ய மாட்டேங்க.
இங்க கடடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்க கடை உனக்கு புத்தி வரும். இல்ல எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும். அங்கே இரு நீ, அங்கே இரு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்குங்க.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.